பகல் கனவு காணும் அறிவிலிகள். சமூகத்தில் சரிபாதி மக்கள் படிப்பறிவு கூட இல்லாமல் இருந்த காலத்தில் குக்கிராமத்தில் இருக்கும் முடித்திருத்தும் சலூன்கள் கூட மக்களின் சிந்தனையை திருத்தும் மையமாக செயல்பட்டது. சைக்கிள் கடை, டீ கடை என்று ஒரு இடம் விடாமல் திராவிட இயக்க இதழ்களை ஒரு திமுக காரர் வாசிக்க அவரை சுற்றி 10 பேர் செவி வழியாக கேட்டு உலக வரலாற்றை தெரிந்து கொண்டார்கள். கிராமத்தில் இருக்கிறவர்களும் கியூபா புரட்சியை தெரிந்து வைத்திருந்தார்கள். ரஷ்யா புரட்சியை பற்றி படித்து ஊக்கமும் உறுதியும் பெற்றார்கள். இவ்வாறு நாம் பெற்ற வெற்றி என்பது இனி யாரும் படைக்க முடியாத வரலாற்று சாதனை. இந்த வரலாற்று எல்லாம் தெரியாத சிலர் மிரட்டி பார்க்கிறார்கள். இன்னும் சில அறிவிலிகள் திமுகவை போலவே வெற்றி பெறுவோம் என்று பகல் கனவு காண்கிறார்கள். திமுகவை போன்று உழைப்பும் அறிவும் தேவை அறிவு என்று தமிழ்நாட்டின் முதல்வர் அவர்கள் அறிவுறுத்தியுள்ளார்கள்.